இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வியை திருத்தூதர்களை, பேதுருவை பார்த்து மக்கள் கேட்கிறார்கள். மிகவும் உபயோகரமான ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இன்றைய முதல் வாசகம் வாசிச்சா நமக்கு தெரியும். வாசிக்கிறேன் பாருங்களேன். நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை கடவுள் ஆண்டவரும் மெசியாவும் ஆக்கினார் என்பதை இஸ்ராயல் மக்களாக நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்குங்க. அவரை யாரும் நீங்க தெரிஞ்சுக்குங்க ஃபர்ஸ்ட். ஏனென்றால் இயேசுவை, இயேசு ஆண்டவரை அவர் மெஸ்ஸியா, கடவுள், இம்மானுவேல், செம்மறியானவர் என்று மக்கள் அடையாளம் காண முடியாத அவர் கண்கள் மறைத்திருந்தன. யாரெல்லாம் இயேசப்பாவை அடையாளம் கண்டு கொண்டார்களோ அவர்கள் அற்புதத்தால் நிறைந்து காணப்பட்டார்கள். தீர் சீதோன் பகுதிக்கு போறாரு. இயேசுவை இன்னார்னு தெரிஞ்சு நோயாளிகளையெல்லாம் இயேசப்பா போற பாதையெல்லாம் கடத்துவாங்களாம். ஆண்டவர் எல்லோருக்கும் குணம் கொடுத்துட்டு போறாரு. திருத்திருப்ப வரும் பாருங்க, இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார்னு வரும். அவர் யாருக்கு எந்த தீமும் செய்யல. எங்க போன நல்லது பண்ணிக்கிட்டே போனார். யார் அவரை நம்பினார்களோ அனைவரும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றார். இறந்து போன லாசரை உயிர்த்து வர்றார். ஆக யார் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்களோ அவர்களுக்கு அற்புதம் நிகழ்ந்தது. அப்புறம் நட்சத்திர வாசத்துக்கு போய் திரும்ப பிறகு இதுக்கு வருவோம். நாம நட்சத்திர வாசகம் பாருங்க. அப்ப யோவான் 20ல மகதலா மரியாம்மா என்ன பண்றாங்க? கல்லறைக்கு போறாங்க. ஏசப்பா உடம்பு அங்க இல்லை. திரும்புறாங்க, ஏசப்பா நிக்கிறாரு. அவரு ஏசப்பா தான் அம்மாவுக்கு தெரியல. அவர் தோட்டக்காரன் நினைச்சு பேசுறாங்க. ஐயா, என்னுடைய ஆண்டவரை நீங்க தூக்கின்னு போயிட்டீங்களா, சொல்லிடுங்க, எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லிடுங்க, நான் அவரை எடுத்துன்னு போயிடுறேன் என்று சொல்றேன். இப்போது ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. அப்போ மரியா, இந்த வார்த்தையை கேட்ட உடனே அதான் அடையாளம், அதான் உள்ளத்துல அவரு முதல்ல மரியா அம்மா ஆண்டவருக்கு எந்த இடம் கொடுத்து வச்சிருக்காரு பாருங்க. அப்போ ஒரு வார்த்தை தான் மரியான்னு கூப்பிடுறாரு, ரபூனின்னு கூப்பிடுறாங்க. எப்படி எப்படி அந்த அளவுக்கு அழுத்தமா அவங்க அடையாளம் கண்டு மனசுல பதிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க பாப்போம். ஒரு திரைப்படம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு திரைப்படத்துல அப்பாவும் பொண்ணும் பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு கதை அது. திடீர்னு ஒரு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு, ஒரு பெண் வேடம் போட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு கதாநாயகன் அந்த தன் மகள் இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு ஒரு விபத்து நடக்கும்போது தன் பிள்ளை மகளை அவர் காப்பாற்றுவார். அப்போ அந்த மகள் சொல்லுவா, அப்பான்னு கூப்பிடுவா. இந்த கதாநாயகன் பெண் வேஷத்துல பெண் குரல்ல என்ன பண்ணுவாங்க, அப்பான்னு சொல்லக்கூடாது மாமின்னு சொல்லுன்னு சொல்லுவாங்க. இல்ல அப்பான்னு சொல்லுவா. அந்த குழந்தை சொல்லுவா. எப்படி கண்டுபிடிச்சுன்னு கேட்டா, இந்த மாதிரி எங்க அப்பா தான் என்னை கட்டி பிடிப்பாரு என்று அந்த மகள் சொல்லும். ஏனென்றால் தந்தையை மகள் எந்த அளவுக்கு அறிஞ்சு வச்சிருக்கா பாருங்க. அவ்வளோ எதுக்குங்க, இன்னும் சிம்பிளா சொல்றேன். ஒரு 100 செருப்பு இருக்கட்டும், செப்பல் எதுவும் விசேஷத்துக்கு விட்டு போக வச்சிங்களேன், நீங்கள் செருப்பை மாத்தி போட்டாலே தெரியும் உங்களுக்கு உங்க செருப்பு இல்லைன்னு. கால் சொல்லிடும், கரெக்டா சொல்லு, இது நம்ம செருப்புன்னு சொல்லிடும். நீங்க உங்க செருப்பு போட்டால் தான் கால் அந்த உணர்வு இருக்கும். ஏன் சொல்ல, அந்த அளவுக்கு நீ எந்த அளவுக்கு ஒன்றில் ஒன்றித்திருக்கிறாயோ இதை அடையாளம் கண்டுகொள்வாய். மகதலேனா பாருங்க பார்ப்போம், ரபூனி அடுத்த வார்த்தை. மகதலேனா மரியம்மா ஆண்டவர் அடையாளம் கண்டுகிட்டாங்க. ஆனால் யூதர்கள் அவரை அடையாளம் கண்டுகொள்ள திருத்துறப்பதான் பிரச்சனை. இது சொன்ன அப்புறம் யூதர்கள் கேட்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்கிறாங்க பாருங்க பார்ப்போம். அவர்கள் இதை கேட்டு உள்ளம் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற திருத்தூதரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்க ஒரு அடையாளம் கண்டுக்கல, நாங்க தவறி போயிட்டோம். நாங்களே அந்த மெஸ்ஸியாவுக்கு எதிரியா இருந்து நாங்களே அவரை சிலுவையில் அறையும்னு கோஷம் போட்டு அவரை கொன்னுட்டோம். ஆனால் இப்பொழுது கடவுள் அவரை உயிர்ப்பிச்சுட்டாரு. இப்ப நான் என்ன பண்ணு சொல்லுங்க. அதற்கு பதில், மனம் மாறுங்கள், மனம் மாறுங்கள், செஞ்ச பாவத்தை விடுங்க. அப்படி நீங்கள் மனம் மாறி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பை கேட்டு தூய ஆவியானவரை பெறுங்க. உங்களை எல்லாம் கடவுள் அழைக்கிறார், அவர் அழைப்புக்கு செவி கொடுங்கள், அது போதும் என்று ஆண்டவர் சொல்கிறார். சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் நாமும் என்ன பண்ணணும்? இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும். இயேசுவே, நாங்கள் என்ன பண்ணணும் இயேசுவே சொல்லுங்க. நாங்கள் எப்படி இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த மாதிரி தடம் மாறி போய் நாங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்க என்று நாம் ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்டால் நிச்சயமாக கடவுள் சொல்லுவார், மனம் மாறுங்கள். தவறான பாதையில பயணிக்கிறியா, மனசு மாறி என்கிட்ட வா என்று ஆண்டவர் அழைப்பார். சகோதரர்களே, இன்றைக்கு இதான் ஆண்டவரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அன்று திருத்துதர்களை பேதுருவை பார்த்து யூதர்கள் கேட்ட கேள்வி இன்னைக்கு நாம கேட்போம். ஆண்டவரே, நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க ஆண்டவரே.
அவர் சொல்ற ஒரு வார்த்தை, மனம் மாறுங்கள், என் பின்னே வாருங்கள். என் பின்னே நீங்கள் வந்தால் நீங்கள் இருட்டில் நடக்க மாட்டீங்க, ஒளியின் மக்கள் ஆண்டவர் சொல்லுவார் நிச்சயமாக. என்றால் நீ திருப்பாடல பாருங்க பாப்பா, நீ திருப்பாடல் 33:5 இன்னைக்கு அற்புதமான வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். அவர் நீதியையும் நேர்மையையும், நல்ல பிள்ளையா இருப்போது வேற ஒண்ணு வேண்டாம். அவர் நீதியையும் நேர்மையையும் விளங்குகிறார். அவரது அன்பால் பூ உலகு நிறைந்துள்ளது. அந்த அன்பில் நாம் பங்கு பெறணுமா? அவருடைய மாட்சியில் நாம் பங்கு பெறணுமா? அவர் ஆசீர்வாதம் உரிமையாளர்களாகணுமா? மனம் மாறுவோம், அவர் பின்னே செல்வோம். நான் சந்திப்போம்.